அடி விழப்போகுது ஒருத்தருக்கும் பாருங்களேன். நீங்கள் கடிச்சிக்கிறீங்க, அப்புறம் புண்ணாகுது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். தாத்தா கிட்ட சொல்லவா? தாத்தா கிட்ட சொல்லவான்னு சொன்னேன் நான். தாத்தா கிட்ட சொல்லவா? பாப்பா அப்பா அவர் மட்டும் தனியாக விளையாடுறாரு. ஏய் காதுடா. கோவம் வந்துச்சு. சரி சரி விடுங்க விடுங்க. தாத்தா தாத்தா கூப்பிட்டு வர போங்க. சாப்பிட்டீங்கல்ல, நல்லா முட்டை சாதம் சாப்பிட்டீங்கல்ல, என்ன பண்ணுவீங்க? இப்படி தான் பண்ணுவீங்க. அப்புறம் என்ன என்ன சாப்பிட்ற? பார், ஏத்தியோ ஒன்று பிடிச்சின்னு வந்துட்டா. அடி விழ போகிறது அனைவருக்கும், கொம்பில் அடி விழ போகுது. தாத்தா கூப்பிடுது போங்க வெளியில். அவர் குப்பை கலரி. ஏய் சரி விடுங்க, எதுக்கு இப்படி பண்ணின்னு இருக்கீங்க நீங்கள்? சேட்டை பசங்களா?